பிள்ளைகளை குறித்து உங்களுக்குள்ளாடி ஒரு பயம் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். என் பிள்ளை கீழ்ப்படியாமையாய் இருக்கிறானே, சொல் பேச்சு கேட்கலையே, மதுபான பழக்கத்தில் இருக்கிறானே, விபச்சார பழக்கத்தில் இருக்கிறானே, அவனுக்கு ஏதாகிலும் ஆகிவிடுமோ, ஏதாகிலும் செய்து விடுவார்களோ என்று நீ பயந்து கொண்டிருக்கலாம். உன்னுடைய ஊழியத்தில் நீ பயந்து கொண்டிருக்கலாம். இப்படி பல நிலைகளில் திருமண காரியத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்பட தேவையில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத. நீ என் தேவ சமூகத்தில் உன்னுடைய விண்ணப்பத்தை ஊற்றி கொடுத்து விடு. நான் அந்த விண்ணப்பத்துக்கு பதில் தருவேன், நான் அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், நான் பயத்தோடு காணப்பட்டு கொண்டிருந்தேன், எனக்கு இந்த பயம் எப்பொழுது நீங்கும், எனக்கு இந்த பயம் எப்பொழுது மாறும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதிகமாய் ஜெபித்து பார்த்தாலும் இந்த பயம் மாற்றப்படவில்லை, அதிகமாய் வேதத்தை தியானித்து பார்த்தாலும் இந்த பயம் என்னை விட்டு நீங்கவில்லை. ஆவியானவரே, இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே, நான் இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுகிறேன், எனக்கு உண்டான விடுதலையை தேவன் தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் இந்த வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு விடுதலை தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.